கோச்செங்க சோழன் திருவானைக்காவலில் திருச்சிக்கு அருகே உள்ளது யானை வழிபட்டதால் திருவானைக்கா என பெயர் பெற்றது அறிவுடைய சிலந்தி மரத்தின் சருகு இறைவன் மேல் உதிராத வண்ணம் தன் வாயினால் பந்தலிட்டது தவ உணர்வினால் சிலந்தி வாய்ப்பந்தல் இடுவது எச்சல் அனுசிதம் என்று எண்ணி அதனை அழிக்க நினைத்தது சிலந்தி வாய்ப்பந்தலிட யானை அழிக்க இது தொடர்ந்து நடைபெற்றது சினமுற்ற சிலந்தி இறைவனுக்கு தானிட்ட திருப்பந்தலை அழித்து தன் சிவப்பணிக்கு இடையூறாக இருக்கும் யானையை கொல்ல எண்ணி சிலந்தி யானையின் துதிக்கைக்குள் நுழைந்து கடித்தது துன்குற்ற யானை வண்ணிலே பிரண்டது பூமி துதிக்கேயால் மோதியது சிலந்தி விஷத்தால் யானை இறந்தது யானை மோதியதால் சிலந்தியும் இறந்தது இறைவன் காட்சி தந்தார் திருவருள் புரிந்தார் யானை சிவவதம் பெற்றது இறைவனுக்கு சிவப்பந்தல் செய்ய ஆசைப்பட்ட சிலந்திதான் சோழர் குலத்தில் பிறந்து பிற்காலத்திலே மாடக் கோயில்கள் கட்டியது முதலில் யானையை கொல்ல நினைத்ததால் சிலந்திக்கு பிறப்பு வந்தது வாய்ப்பந்தலிட்ட ஆலயம் கட்டும் கிட்டியது வாய்ப்பந்தற்கே அரச பதவி என்றால் கோயில் திருப்பணியை சோழ மன்னன் சுபதேவன் கமலவதிக்கு நீண்டகாலமாக குழந்தை பேரில்லை அதற்காக சிதம்பரத்திலே நடராஜ பெருமானை வேண்டி தவம் செய்தார்கள் சிலந்தியை ஒரு நல்ல நாளிலே கமலவதி வயிற்றில் கருவாக ஆக்கினார் இறைவன் பிரசவ வந்தது ஒரு நாழியை கழித்து இந்த பிறந்தால் மூ உலகத்தையும் ஆளும் என்று அந்த அரண்மனையின் தலைமை ஜோசியர் கூறுகிறார் அதனை கேட்ட ராணி கமலவதி தன் தேடி பெண்களிடம் கூறி தன்னுடைய காலை மேலாக வைத்து தலைகீழாக தன்னை கட்டச் சொல்லி பிரசவ வேதனையின் வலியை பொறுத்து கொண்டு தவித்து வந்தவுடன் கட்டை நீக்கி தன்னுடைய மகனை ஈன்றார் தொடர்ந்து கடுமையான பிரசவ வேதனையால் குழந்தையின் தலை தாயின் இடுப்பெலும்பில் சிக்கி மோதி மோதி குழந்தை வெளியே வரும் நாழி தடைப்படுவதால் அந்த குழந்தையின் வெள்ளை விழியிலே ரத்தம் கட்டி கொள்ளுகிறது ஆதலால் இந்த குழந்தைக்கு கோ செங்கண்ணன் என்ற பெயர் வருகிறது கோ என்றால் மகன் செங்கண்ணா என்றால் சிகப்பு நிறமுடைய கண்களை உடைய மகனே என்ற பொருள் தன் உயிர் பிரியும் என்று தெரிந்து கூட தன்னுடைய மகன் சிறக்க வேண்டும் என்று இருக்கும் தாயை நாம் இங்கு காணலாம் பிறந்த மகனை சந்தோஷத்துடன் அணைத்து ஆவியை பிரித்து கொள்கிறார் இணைந்து வளர்ந்துகிறார் கல்வி வேதம் ஆகமம் போர்பயிற்சி இவற்றில் தேர்ச்சி பெறுகிறார் முற்பிறப்பின் உணர்வால் திருவானை காவலில் முதலிலே அருள் பெற்ற காரணத்தால் அந்த இறைவனுக்கு மாடக் கோயில்களை கட்டுகிறார் யானைகள் நுழையாதவாறு கருவறையை சிறிய வாயில் வைத்து அமைக்கிறார் சிவாலய திருப்பணிக்கள் திருவிழாக்கள் பலவற்றை மிகவும் சிறப்புடன் செய்கிறார் கோயில் வழிபாடுகளுக்கு நித்திய வழிபாட்டுக்கு மானியங்கள் பல கொடுக்கிறார் என் தோல் ஈசர்க்கு எழில் மாடம் எழுவது செய்து உலகம் கொண்ட திருக்குலத்து வளச்சோழன் சேர்ந்த திருநாரையூர் மணிமாடம் சேர்மென்களே என்கிறது திருமங்கையாழ்வாரின் பெரிய திருமொழி எழுபது சிவன் கோயில்கள் மூன்று திருமால் கோயில்களுக்கு அமைத்தான் என்கிறது பெரிய திருமொழி தில்லை கூத்தனிடம் தனி பற்று கொண்டவர் மாளிகையில் பல தந்தான் செய்து திருவடியை சேர்ந்தான் அடியாரின் பாத கவலங்களை வணங்கி மகிழ்வோம் கோட்செங்க பெருமான் கோட்செங்க சோழன் வலமிருந்த இடம் கோட்செங்க சோழன் தாம் அமைத்த திருக்கோயிலை கைதொழுது நிற்றல் அடுத்து காணப்பெறுவது இறைவனது திருவுருவம் உலகாண்ட செங்கணார்க்கு அடியே ஹடியே உலகாண்ட செங்கணாக்கு அடியேன்